நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடுமே நல்ல குவாலிட்டியான மாடாக கலர்ஃபுல்லான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி ப்ளஸ் HF cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. ரேர் கலரான மாடுங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க. மாட்டோட பல்லு ரெண்டே பல்லு தாங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குதுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. வாயினால் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. ஒரு 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்துல நல்ல ஒரு டீசெண்டான கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் வந்து போனால் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் 11 12 வரைக்குமே கூட எதிர்பார்க்கலாம். ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாடும் அந்த தரத்தில் தாங்க இருக்குது. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த செவல சட்டை மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 48,500 ரூபா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு குவாலிட்டியில் பக்காவான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு, தலையீத்து மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா இன்னும் ஒரு 20 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. நல்ல மடி தோல் லூஸ்லாம் இருக்குது. 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் ஃபுல்லாக மடி வைக்கும். தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து வந்து பண்ணால் தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல தலை செட்டு கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது இன்னும் நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் உயரமாக இருக்குதுங்க. நல்ல மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவைத்திறன் 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் 7 6 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு குறைஞ்சது ஒரு 5 5 வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 52,500 ரூபா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. செவல சட்டையில் நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. நல்ல கொம்பு டைப்பில் ஒரு பக்காவான மாடுங்க. பல்லு 4 பல்லு தலையீத்து கிடையாதுங்க. நேரில் போய் பார்க்கும்போது ஒரு ஆள் உயரத்து வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க மாடு. 4 பல்லு தலையீத்து 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாளைக்குள்ளே மாடு கன்று போட்டுருங்க. நல்ல மடி செட்டு தெளிவான காம்போலத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவைத்திறன் ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. ஒரு குறைஞ்சது ஒரு 6 5 11 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் நல்ல ஷோ குவாலிட்டியில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும், நல்ல தரத்தில் வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 55,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. காரி சட்டியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, போடி டைப் மாடு தாங்க. பல்லு 4 பல் போட்டிருக்குதுங்க. தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வயலில் குறைஞ்சதும் இந்த மாடுமே ஒரு 5-6 ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்துக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 லிட்டர் கறவைக்கு மேலே எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாடுமே நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடுங்க. நல்ல வாட்டர் சாட்டத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இந்த மாடுமே ஒரு 7 6 இல்லைன்னா ஒரு 6 6 12 வரைக்கும் கறவை கேரண்டியாக கறக்கும். நல்லா அடைச்ச மடியில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பண்ணை கேற்ற மாடாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க இந்த மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. ஹெச்எஃப்ல ஒரு போடி மாடு வேணும், நல்ல முகலட்சணமான மாடாக தலையீத்தில் 4 பல்லுல வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,500 ரூபா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க.
அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் சுத்த சவலையில் ஒரு குவாலிட்டியான மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு தலையீத்து மாடுங்க. 2 பல்லுக்கே நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல மாடு பெருங்குட்டாக வரும். விலையும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. கொம்பு டைப் மாடுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க.
தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறன் ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இல்லை ஒரு 5 4 9 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குதுன்னு. கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது, நல்லாவே மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக ஒரு 10 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் ஜெர்சியில் எல்லா பொறுப்புலையும் மாடு வேணும், குணத்தில் நல்ல முகலட்சணத்தில் இருக்கணும், தலையீத்தில் வேணும், 2 பல்லில் வேணும், ஒரு 10 லிட்டர் கறவையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. விற்பனை விலை ரூபாய் 41,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 மாடுகளையுமே நேரில் போய் பாருங்கள். 5மே வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுகள் தாங்க. 2 பல்லு 4 பல் மாடுகள் தாங்க. எல்லாமே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக நல்ல முகலட்சத்தில் இருக்கும். எல்லா மாடுமே ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற அளவுக்கு தாங்க இருக்குது. இந்த 5 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் 5 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை முழுமையாக பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசாதீங்க. 5 மாட்டுமே பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்ல அதான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.